நாமக்கல்லில் பட்டப்பகலில் வீட்டில் புகுந்து திருட முயன்ற இளைஞரை பொதுமக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். நாமக்கல் நகராட்சி அன்பு நகர் 3வது தெருப்பகுதியில் பூட்டிய வீட்டின் உள்ளே புகுந்து அங்கிருந்த பொருட்களை திருடிக்கொண்டு தப்பிக்க முயன்ற இளைஞரை அக்கம்பக்கத்தினர் பிடிக்க முயற்சித்தனர். திருடன் அங்கிருந்து சரக்கு ஆட்டோவில் ஏறி தப்பிக்க முயற்சித்தான். உடனடியாக திருடனை துரத்தி பிடித்த பொதுமக்கள் அவனை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். காவல் நிலையம் அழைத்துச் சென்று போலீசார் திருடனிடம் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்டவன் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் அருகே வசித்து வருவதும் அவன் சிறு சிறு திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. மேலும் திருடன் தப்பிக்க முயற்சித்த சரக்கு ஆட்டோவையும் போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஸ்டேஷன்ல போய் பார்த்துக்கலாம்.
கையை
சார் எங்க அவரு சாருங்க.
ஆட்டோக்காரர் ஆட்டோ எங்க ஆட்டோக்காரர்
சார் ஒன்றும் இல்லை, நாங்கள் திரும்ப கவனிச்சு சார் சார்
அந்த கையை
வாங்க ஒன்று கொடுங்க, கழட்டி விட்டாதான் வேலைக்கு ஆகும். இதெல்லாம் வெளியே வைக்க கூடாது.
இல்ல மூஞ்சி எதுக்குங்க சார் மறைச்சிக்கிறான்?
சார் ஆட்டோக்காரனா ஒன்று பண்ணுங்க, அந்த சைக்கிளை ஒரு ஆட்டோவிலே போட்டு எங்க ஆட்டோ டிரைவர்
ஐயா இல்லையா என்ன கேட்கணும் அப்புறம் இப்ப நான் பெரியசாமி அப்புறம் தகவல் எதுவும் வராது.
வீட்டுக்கு போய் அவ்வளோதான் சார். உன் பேர் என்ன?
என்ன அந்த சைக்கிள்
எந்த ஸ்டாண்டு? சரி, இப்போ நீ இந்த சைக்கிள் எடுத்துட்டு ஸ்டேஷனுக்கு வந்துடணும், புரியுதா? இப்போ பேசிக்கலாம். உன் பேர் என்ன?
பாடி அங்கே போய் பேசிக்கலாம். எடு ஆட்டோ எடு, என்ன சைக்கிள் எடுப்பா.
எடுத்துறேன் சார்.
ஆமா, என்ன பேரம் பேசிட்டு இருக்கிறேன்.
ஏன்னா உங்க மேல தப்பு இல்லைன்னா நீங்க போய் அவர்கிட்ட போய் சொல்லிட்டு போயிருங்க. இந்த பையன் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்ல. நேரா சைக்கிள் எடுத்து போடுங்க. போட்டு எனக்கு தெரியாது சார், ஆட்டோ கூப்பிட்டா வந்து நின்னேன். அவ்வளோதான். வாடகைக்கு வந்து ஏன் பயப்படுறீங்க?